அன்பு ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறப்பு தகவலோடு தான் வந்திருக்கோம். ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? கும்பராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, கலஸ்தர ஸ்தானத்தில் கேது. அப்போ ஜாதகர் குழப்பமடைவார். ஜாதகர் பிரம்மாண்டமாக வாழணும்னு ஆசைப்படுவார். அதனால் கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவுலாம் இருக்கும். பார்ட்னர் மூலம் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பிரச்சனைகள்லாம் வளரும். அப்போ இப்படி விஷயங்களில் நீங்கள் பிரம்மாண்ட சிந்தனையை குறைச்சிங்கன்னாவே வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரி, இது போக எந்தெந்த விஷயத்தில் நல்லாயிருக்கும், எந்த விஷயத்தில் நல்லா இல்லை அப்படின்றத பார்ப்போம். கும்பராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு. அப்போ தனம் விரயம் அதிகமாகும். மூணாம் இடத்துக்கு பதினோராம் இடத்துல ராகு. இளைய சகோதரர்கள் பெரிய வெற்றிகள் பெறுவார்கள். நினைச்சதெல்லாம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு உண்டு. திருமண வாய்ப்பு நல்லா இருக்குது, குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது, நீங்கள் சொத்து வாங்குறது யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த செக்கு கேஸு நடந்துச்சு இல்லையா, அதெல்லாம் பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு நார்மலாகிடுவீங்க. இந்த பயணங்கள் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பிரமாதம் இருக்குது. வெளிநாடு பயணங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நீங்கள் பயணம் மேற்கொள்கிறது, பயணம் மூலம் தொழில் பண்ணுறவங்க, சிறு வியாபாரிகள், நடிகர் நடிகைகள் அத்தனை பேருக்கும் பெரிய வெற்றி இருக்குது. சரி, அம்மாவுக்கு எப்படி இருக்குது? கும்பராசிக்கு வந்து அம்மா ஸ்தானம் ஒன்றும் அவ்வளோ திருப்திகரமாக இல்லை. அம்மா தொழில் பண்ணுறதுல நல்லாயிருக்கு. தொழில் பண்ணுறது ரொம்ப தொந்தரவு இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடிக்கு உங்களுக்கு கொஞ்சம் அம்மாவுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் தொந்தரவு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வில்லங்கம் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ தான் பூர்வீகத்தை அது வந்து வில்லங்கம் அதிகமாக ஆரம்பிக்க ஆரம்பிக்குது. இந்த கையெழுத்து போட்டு கொடுக்குறோம் இல்லையா, அதாவது பவர் பட்டான்னு சொல்கிறது. பவர் பட்டா மட்டும் யாருமே கொடுக்காதீங்க தயவு செய்து. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ஜோதிடர்கள், எங்கள்கிட்ட தான் நிறைய பேர் வர்றாங்க. நீங்கள் என்னதான் உயிர் நண்பனாக இருந்தாலும் பவர் பட்டா கொடுக்காதீங்க. எக்காரணத்தை கொண்டு யாருக்கு கொடுக்காதீங்க. பணம் முழுவதும் வாங்கிக்கிட்டு வேணால் பவர் பட்டா கொடுங்க. அந்த பவர் பட்டா கொடுத்ததுக்கு பின்னாடி நாங்கள் முழுவதாக பணம் பெற்றுக்கொண்டோம், எங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, பவர் பட்டா கேட்டிருக்கிறதுனால பவர் பட்டா கொடுத்துருக்குறோம். இதன் பின் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த பவர் பட்டா யார் பெயரில் இருக்கிறதோ அவரே அனைத்துக்கும் காரணம் அப்படின்னு நீங்கள் ஒரு வக்கீலை வச்சு எழுதி வாங்கிடணும். இல்லாட்டி பேசாமல் நேரடியாக எழுதி கொடுத்துருங்க, இல்லாட்டி வேணாம்னு சொல்லிடுங்க. ரைட்டுங்களா? ஏன்னா பல சிக்கல்களை பார்த்துட்டோம். தமிழ்நாடு பூரா ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஏன் வெளிநாடு எல்லா நாடுகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். யார் யார் என்னென்ன பிரச்சனையை சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு நாங்கள் ஒன்று கோர்வையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். புதுசாக நாங்கள்லாம் கற்றுக்கிட்டு வந்து சொல்கிறது இல்லை, ரைட்டுங்களா? என்னென்ன நடந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், எடுத்து அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்கள் இதை கவனமாக கேட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா நாமளாக சிந்திக்கிறது வேறு, அதுவாக நடக்கிறது வேறு, நாமளாக மாட்டிக்கிறது வேறு, அதுவாக வந்து மாட்ட வைக்கிறது வேறு. இந்த பவர் பட்டாவெல்லாம் நாமளாக போய் மாட்டிக்கிறது. அதனால் அந்த விஷயத்தை செய்யாதீங்க. யாரையும் நம்பி நிலத்தை வாடகைக்கோ குத்தகைக்கோ விடாதீர்கள். வழக்கு சார்ந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனை உண்டு, வழக்கில் மாட்டுவீங்க, தேவையில்லாத வழக்குகள் உண்டு. கலஸ்தரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கும் கலஸ்தரத்துக்கும் எக்காரணத்தை கொண்டு ஒத்து போகாத இந்த வருஷம் நிறைய சண்டை சச்சரவுகள் வரும். ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் தப்பிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கணவன் இது நீங்கள் மகர ராசின்னா உங்கள் மனைவி ஏழாவது ராசியாக வச்சுக்கணும். என்ன பண்ணணும், மனைவியை கொண்டு போய் கோயிலில் விட்டுறணும். போய் காலையில் போயிட்டு நல்லா ஒரு ரெண்டரை மணி நேரம் இருமா, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டரை மணி நேரம் கழிச்சு தான் போகணும். சீக்கிரம் போய் கூப்பிடக்கூடாது. இதே நீங்கள் வந்து பெண்ணாக இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடணும். கூட்டிகிட்டு போய் ரெண்டரை மணி நேரம் கோயிலுக்குள்ளே சுற்ற விட்டுறணும். இது காலை நேரமாக இருக்கணும், இல்லாட்டி மாலை நேரமாக இருக்கணும். அப்படி வச்சுட்டோம்னா ஏழாம் இடத்துல கேது, ஞானம் கிடைத்தால் அவன் கோபத்தை குறைச்சிக்கிருவேன். தியானம் பண்ணால் கோபம் குறையும், விளையாண்டா கோபம் குறையும், இயற்கையான காட்சிகளை பார்த்தா குறையும், கோபம் குறையும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் மாற்றிடணும். அப்படி மாற்றினீங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஆயுள் சம்பந்தமாக இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தந்தை வழி விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பாதிப்பும் இல்லை. தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப தெம்பு, நோய்கள் தீர்ந்து பெரிய வெற்றிகள் ஆரம்பிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மூலம் வெற்றி, வெளிநாட்டில் தொழில் செய்கிறது மூலம் ரொம்ப பிரமாதமான வெற்றிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. எந்த குறையும் இல்லை. ரொம்ப குழப்பிக்கிறாலாம் வேணாம், கிடைக்கும், அவ்வளோதான், விட்டுருங்க. பத்தாம் இடம் தொழில் பார்த்துட்டோம். பதினோராம் இடம் லாப விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. தொழிலும் நல்லா இருக்குது, லாபமும் நல்லா இருக்குது. ஏன்னா கும்பத்துக்கு பதினோராம் இடம் தனுசு, தனுசுக்கு மூணாம் இடம் கும்பம். அப்போ லாபம் நல்லா இருக்கும். அதை வச்சு வாழ தெரியாத குழப்பம் தான் பண்ணிடுவீங்க. அதுதான் ஒரு விஷயம். அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு ஆலோசனை பெற்று எப்படி இந்த டெபாசிட் பண்ணுறது, இந்த வழி எப்படி, இந்த சம்பாதிக்கிறதுக்கான வழி எப்படி அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஆலோசனை பண்ணிக்கணும். வேலைக்காரங்க இருந்தால் வேலைக்காரர்கள்ட்ட முழுவாக ஒப்படைச்சிருங்க. நீங்கள் தொழிலுக்குள்ளே போய் உங்களை ஈடுபடுத்திக்கிறாதீங்க. நம்ம பெரிய ஆள், நம்ம இவன்கிட்ட போய் கேட்குறதா நினச்சிங்கன்னா தோல்வி அடைஞ்சிரும். ஏன்னா கும்பராசிக்கு மூணாம் இடம் வேலைக்காரர்கள், அவருக்கு பதினோராம் இடத்துல ராகு இருக்கார். மூத்த சகோதரன் பதினோராம் இடம், அவருக்கு மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ மூத்த சகோதர சகோதரிகளோட பேச்சு கேட்டிங்கன்னா கும்பராசி பெரிய வெற்றி பெற்றோம். சரி, பன்னெண்டாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கட்டாயம் சேமிக்கும் ஆற்றல் இந்த வருடமும் உங்களுக்கும் உண்டு. கேது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே சொல்லிட்டோமா, ஏழாம் இடத்துல கேது இருக்காரு. லக்னத்துக்கு ஏழாம் இடம்னு வச்சுட்டோம்னா குழப்பங்கள் உண்டு. ரெண்டாம் இடத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு கேது வந்து ரெண்டாம் இடத்துக்கு திருப்தியான அமைப்பில் இல்லை. ரெண்டாம் இடத்துலேருந்து என்னன்னம்னா கடகம் வந்து ஆறு, சிம்மம் வந்து ஏழு. ரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடம், வர்ற பணம் அவங்களே வச்சுக்கிற மாதிரி ஆகி போயிடும். கும்பத்துக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் தீய பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். இப்போ கும்பத்துக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்கார். கணவன் மனைவி பிரச்சனைகள் கண்டினியூட்டி, அதை வந்து ஆஸ் யூஸ்வல் அப்படியே விட்டுறலாம். ஏன்னா அது வந்து பிரச்சனை இல்லை. புதுசாக சண்டை போட்டால் தானே நம்ம வருத்தப்பட போகிறோம். எப்போவுமே சண்டையில் தானே போயிட்டுருக்கு. இந்த வருஷமாக அப்படி போயிட்டு இருக்கலாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை. கோயிலில் கொண்டு போய் மட்டும் போயிட்டு வந்துடுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துடுறது உத்தமம். ரெண்டாம் இடத்துக்கு ஆறாம் இடம் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிற நற்பலன்கள் கூடும். எவ்வளோதான் சண்டை இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்துக்காக எடுக்கிற முடிவுகள் பெரிய வெற்றியை கொடுத்துவிடும். மூணாம் இடத்துக்கு அவ்வளவு திருப்தியாக இல்லை. அதாவது வேலைக்காரர்கள், இளைய சகோதர சகோதரிகள், அதில் அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய விசேஷமாகவும் நற்பலன்களோ பெருசாக இல்லைனால நீங்கள் அவங்க விஷயத்துலேருந்து தலையிட வேணாம், நீங்கள் வரல ஒதுங்கிக்கோங்க.
நாலாம் இடம் அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னாக்கா கொஞ்சம் சுக குறைபாடு இருக்குது. வீடு வண்டி வாகனம் வாங்குறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். தேவையில்லாமல் இதெல்லாம் முயற்சி பண்ணோம்னா வீடு விற்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பெருசாக வீடு விற்கிறதுல லாபம் கிடைக்காது. சரி, பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம் அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த வருஷம் புத்திர பாக்கியம் அழகாக இருக்குது. நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துலேருந்து வில்லங்கங்கள்லாம் சரியாகும். நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு காதல் விஷயத்தில் ஈடுபடுவீங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். காதல் திருமணம் அதிகமாக நடைபெறும். கடன் எப்படி இருக்குது? கடன் கிடைக்கும், அடைக்க முடியாது, கடன் கிடைக்கும். அதனால் கடனால் தான் நீங்கள் போயிட்டுருப்பீங்க. அதை பற்றி ஒன்றும் பெருசாக நினைக்க வேண்டாம். ஏன்னா எந்த காலமும் எப்பொழுதும் நாம் கடனில் மூழ்கி விடுவதில்லை. கடன் இருந்தால் வாழ்க்கை ஒரு சுவராஜ்யம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா எதையாவது நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். கடன் இருக்கேன்னு நினச்சி ஓடிக்கிட்டே இருக்கும்போது மற்ற பயங்கள்லாம் தெரியாமல் போயிடும். என்னங்க, மரண பயம் இருக்குது, அப்படி இப்படி கனவு தொல்லை, செய்வின தோஷம், இது எதுவுமே இல்லாமல் போயிடும் கடன் இருந்தால். என்னங்க, கடன் இருந்தால் நோயே இல்லாமல் போயிடும். அதனால் கடனை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆனால் கடன் கட்டும் பாக்கியம் எப்போதுமே உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடன் ஆகும், ரைட் ஆகிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலஸ்தரத்தை பற்றி ஏற்கனவே நிறையா சொல்லியாச்சும் விட்டுருவோம். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய எதிர்பார்த்த விஷயங்கள்ல உங்களுக்கே தெரிஞ்சிடும். நம்ம ஏதுக்குள்ளே போய் ஈடுபடுறோம், அதெல்லாம் வேணாம், நம்ம வாட்டில் நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம வாட்டில் போயிட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி போய்க்கலாம். தந்தை மூலம் அனுகூலம் உண்டு, தொழிலில் பாக்கியம் உண்டு, லாபம் உண்டு, லாபத்தில் பெரிய அதிர்ஷ்டமும் உண்டு, மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நன்மை உண்டு. எல்லாமே நல்லா இருக்குது. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு வந்து ஒரு சில நேரங்கள் குறை பண்ணாலும் அதுக்கடுத்து மீண்டும் நன்மை செய்வாங்க. டெபாசிட் பண்ணுறது, வெளியூர் போகிறது ஒன்றும் பெருசாக விசேஷமாக இல்லை. ஏன்னா நீங்கள் டெபாசிட் எவ்வளோ வச்சாலும் அந்த இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற கேது இருக்கிறதுனால டெபாசிட் காலி ஆகிவிடும். கும்ப ராசிக்கு ராகு ஜென்மத்தில் இருப்பதும் கேது ஏழாம் இட கலஸ்தர ஸ்தானத்தில் இருப்பதும் பெரிய நற்பலன்கள் இல்லை என்றாலும் பெரிய பாதிப்பு இல்லை. பெரிய பாதிப்பு பெருசாக ஒன்றும் இல்லை. சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு இடமாற்றங்கள் நடக்குமே ஒழிஞ்சு பெரிய பயந்துக்கிற மாதிரி பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. நீங்கள் வாட்டில் போயிட்டே இருக்கலாம். கடன் கொஞ்சம் அதிகமாகும். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தொழிலில் வெற்றி கிடைக்க அந்த தொழில் வெற்றி மூலம் கடன் அடைச்சிக்கலாம். பொதுவாக எப்படி இருக்குது, ராகுக்கு ஐம்பது சதவீத பலனும் கேதுக்கு ஐம்பது சதவீத பலன் தான் கொடுக்க முடியும். இருந்தாலும் பாஸ் மார்க் தான். நீங்கள் அமைதியாக இந்த வருடத்தை கடந்து விடலாம்.